வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் ஒரு தேர்தல் ஆண்டு. நமக்கு பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்குது. இளைஞர்களுடைய அரசியல் தீர்மானம், முடிவுகள் என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறது. உலகம் முழுவதுமே இந்த Gen Z அப்படிங்கிற இந்த தலைமுறைகள் வந்து வாக்களிக்க ஆரம்பித்த காலகட்டத்திலிருந்தே நிறைய மாற்றங்களை நம்ம பார்க்குறோம். அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியில் தமிழ்நாட்டிலையும் அது தொடர்ந்து முன்வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. உங்கள் பார்வையில் அது எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எல்லா தேர்தலையுமே முடிவு பண்ண போகிறதுல முக்கிய பங்கு அந்த ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ். நான் அவங்க தான் அன்பிரடிக்டபிள்.
ம்.
அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல்லையும் I have to be very careful in my words, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் ஒரு குறிப்பிட்ட சிந்தனையுடைய பெரும் திரள் ஒரு முடிவை எடுக்க போகுது. அந்த முடிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ மற்றவங்க கண்ணில் தெரிகிற பயமே அதை நமக்கு காட்டுது. கடந்த இரண்டு மூன்று நாட்களாக, ஒரு வாரமாக வச்சுங்களேன், ஏன் அப்படி இருக்காங்க, ஏன் இவங்க பயப்படுறாங்க, இவங்கன்னா எல்லாரையும் எல்லா எஸ்டாப்ளிஷ்டு பார்ட்டிஸும் ஏன் இவங்க பயப்படுறாங்க, அந்த சைடில் ஏன் அந்த ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் அப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி வரும்.
ம். ம்.
ஒரு எக்ஸ்ப்ளோஷன், பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷனுடைய ரிசல்ட் தான் இந்த Gen Z. இப்போது செகண்ட் வேர்ல்டு வார் இப்போ யாரும் நிறைய பேர் இறந்து போனாங்க, millions of people died all over the world. கொஞ்சம் பாப்புலேஷன்லாம் குறைஞ்சிது. சிக்ஸ்டீஸில் வந்து பீப்புள் ஸ்டார்டட் கிவிங் பர்த். அது வந்து செவன்ட்டீஸ் எயிட்டிஸில் அவங்கெல்லாம் எண் எண்பதுகளில் தான் இளைஞர்களாக ஆனாங்க. லேட் சிக்ஸ்டீஸில் பிறந்தவங்க எண்பதுகளில் இளைஞர்களாக ஆனாங்க. அந்த எண்பதுகளில் வந்த இளைஞர்களுக்கு இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களுக்கான வசதி வாய்ப்பு ப்ராஸ்பரிட்டி கிடையாது, இல்லை. இன்றைய இளைஞர்கள் இவர்களை ஏன் ப்ரெடிக்ட் பண்ண முடியலன்னா, இவங்களுக்கு இருக்கிற ப்ராஸ்பரிட்டியை நம்ம எங்கள் தலைமுறையோ அல்லது உங்கள் தலைமுறையோ பார்த்ததில்லை. இப்போ என் தலைமுறையில் ஒரு ஒரு கார் வாங்கணும் அப்படின்னா, ஃபார் இன்ஸ்டன்ஸ் நானே நான் கார் வாங்குறதுக்கு அந்த காருக்கான முழு பணத்தையும் கட்டிட்டு எட்டு மாதம் காத்திருந்தேன் அந்த கார் டெலிவரி ஆகிறதுக்கு. எட்டு மாதம் I was waiting. ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரட் வாங்குறதுக்கு யூனிப்ரோன்னு ஒரு கடை இருக்கும் மவுண்ட் ரோட்டில், அண்ணா சாலை. ஒரு நாள் அவங்க ஃபோன் பண்ணாங்க, சார் நாலு வண்டி வந்திருக்கு, பச்சை கலரில் தான் இருக்குது, இஷ்டமாக இருந்தால் வந்து எடுத்துங்க அப்படின்னாங்க. உடனே போய் எடுத்துக்கிட்டேன் நான். ஏன்னா எட்டு மாதம் வெயிட் பண்ணிட்டேனே, குழந்தை ஸ்கூலுக்கு போகணும். அதுக்காக மாத சம்பளத்தில் சீட்டு போட்டு ரெண்டு வருஷமாக சேர்த்து அதை போய் கட்டி இந்த இந்த குழந்தை ஸ்கூலில் கொண்டு விடணுமேங்கிறதுக்காக வாங்கின கார். இன்றைக்கி உங்களுக்கு காருன்னு நம்ம கொஞ்ச நேரம் பே ஃபோன் ஆன் பண்ணி வச்சு பேசிகிட்டு இருந்தோம்னா இன்னும் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு நமக்கு கார் பற்றி எல்லா டீட்டெயிலும் இந்த ஃபோனில் வந்துக்கிட்டே இருக்கும். Because the phone is listening to us. அந்த மாதிரி இந்த ப்ராஸ்பரிட்டி இருக்குது பாருங்கள். இந்த செல்வம் பெரும் செல்வமாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இந்த செல்வம், access to money, access to credit, access to material, அது வந்து இந்த தலைமுறைக்கு எல்லை இல்லாமல் கிடைக்கிது.
அது ரூரலோ அர்பனோ, இந்த ப்ராஸ்பரிட்டி ஒரு தைரியத்தை கொடுக்குது இவங்களுக்கு. அதனால் இவங்களுடைய பிஹேவியர் வந்து மாறுது. இப்போ உதாரணத்துக்கு தம்பி விஜய் வந்து போகிற இடத்துக்குலாம் வந்து பைக்கில் எல்லோரும் போகிறாங்க. ஏன் போகிறாங்கன்னா எல்லார்ட்டையும் பைக் இருக்குது, எல்லாராலையும் பெட்ரோல் போட முடியுது. இப்போ நான் வந்து ஒரு நான் எனக்கு ஒரு பதினஞ்சு வயசுலாம் இருக்கும்போது, பத்து வயசு பதினஞ்சு வயசுலாம் இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு சை பைக் வச்சுருந்தவங்க போலீஸ் இன்ஸ்பெக்டர் வச்சுருப்பார், வேறு யாரும் பைக் வச்சுருக்க மாட்டாங்க. இப்போ பைக்கே கிடையாது. அப்போ இந்த ராயல் என்ஃபீல்டுன்னு ஒரு பைக் வரும், இப்போ ஜாவான்னு ஒரு பைக் வரும். அப்படி இல்லைன்னா நைன்டீன் எயிட்டி சிக்ஸ் எயிட்டி செவனில் ராஜீவ் காந்தி ஒரு ஸ்கீம் கொண்டாந்தார். நீங்கள் வெளிநாட்டிலேருந்து டாலரில் பணம் அனுப்புனா உங்களுக்கு ஒரு பஜாஜ் மோட்ரு சைக்கிள் ப்ரையாரிட்டியில் கொடுப்போம்.
அப்படிலாம் ஸ்கீம் இருந்தது அப்ப. ம்.
ஆமாம், நீங்கள் ஒரு Bajaj motor cycle Bajaj scooter வாங்கணும்னா ஃபாரின் கரன்சி வந்தாக்க you can get a Bajaj scooter on priority basis in four five months. இப்போ ஒரு ஸ்கூட்டர் வாங்குறதுக்கு நீங்கள் நாலு மாதம் வெயிட் பண்ணணும் ஃபாரின்லேருந்து டாலர் அனுப்பிட்டு. கலர் டிவியும் அப்படி தான். அப்போது இதெல்லாம் லுக்கிங் பேக், இப்போ இவ்வளவு ப்ராஸ்பரிட்டி அடைஞ்ச ஒரு தேசத்தில் இதை அனுபவிக்கிறவங்களுக்கு எதுலேயுமே பெரிய அட்டாச்மெண்ட் இருக்காது. எங்கள் அப்பா ஒரு வாட்சை இருபத்தஞ்சி வருஷம் கட்டியிருந்தார். நம்ம வீட்டில் எங்கள் வீட்டிலலாம் கொடை வந்து முப்பது வருஷம் இருக்கும். அது மழை சீசன் முடிஞ்சோடனே கொடையை போய் மாட்டி வச்சுருக்கோம். கொடை ரிப்பேர் பண்ணுறதே ஒரு தொழிலாக இருந்துச்சு. அது நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரில. கொடை ரிப்பேருக்குன்னே ஒருத்தர் வருவார், அவர் தொழில் அதில் நடக்கும். அதில் அந்த அவர் அவர் என்னென்னோ பண்ணுவார், அதில் ஊசி போட்டு தப்பார், கே பின்னு போட்டு அந்த மாதிரி. எதுக்கு சொல்லாருன்னா, இந்த ப்ராஸ்பரிட்டியை அனுபவிக்கிறவங்க எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கங்கிறது இதில் நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது இப்போது. அதனால்
எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்குது. நீங்க சொல்றது மாதிரி அடுத்து, அதாவது இன்னைக்கு நினைச்சா ஒரு கலர் டிவியை பத்து நிமிஷத்துல வீட்டில் உட்காந்துக்கிட்டே வாங்கிட முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த உடனுக்குடன் எல்லாமே கிடைக்குது. நீங்க சொன்ன மாதிரி ஒரு பொருளோட வேல்யூவை முழுமையா அவங்களால ஏத்துக்கவோ அல்லது அதோடைய மதிப்பீடு பண்ணவோ தெரியாத ஒரு அளவிற்கான ஈஸி எல்லாமே கிடைக்கிறது. ஒரு பக்கம் எக்கனாமிக் குரோத் அப்படிங்கிற வளர்ச்சி இருக்கு, இன்னொரு பக்கம் இளைஞர்கள் வந்து இந்த ஏற்ற இறக்கம் இருக்குன்னு தானே இந்த Gen Z ப்ரொட்டஸ்டுடைய ஆரம்ப புள்ளி அங்கே தானே தொடங்குச்சு.
ஆமாம்
அதாவது வந்து ஏற்ற இறக்கம் அதிகமாக இருக்குது, எக்கனாமிக் ஏற்ற இறக்கம் அதிகமாக இருக்குது, பொருளாதாரம் வந்து ஒரு பக்கம் அதிகமாக இருக்குது, இன்னொரு பக்கம் இல்லாமல் இருக்குது, இதோடைய டெஸ்பாரிட்டி அந்த கேப் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்படிங்கிறதுலேருந்து தொடங்கினது தானே வேலை வாய்ப்பின்மை, அன்எம்ப்ளாய்மெண்ட். இந்த கிரைசிஸும் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டே தானே இருக்குது.
ஆமாம் அந்த கிரைசிஸ் இருக்குது. இப்போ இந்த ப்ராஸ்பரிட்டியினுடைய ஒரு ஒரு சிறு துளியை தான் இவங்க அனுபவிக்கிறாங்க. அந்த இந்த ப்ராஸ்பரிட்டியை எல்லாரும் அனுபவிக்கணும் அல்லது எனக்கு அது கிடைக்கல அப்படிங்கிற சிந்தனை ஒரு புறம் இருக்க, இந்த இந்த வளம், இந்த பொருளாதார வளம் தரக்கூடிய ஒரு மன தைரியம் அவங்களுக்கு வருது. இப்போ ஏதாவது செய்து ஒரு மோட்டார் சைக்கிளை வாங்கிடுறாங்க, ஒரு லோன் கொடுக்குறான், இஎம்ஐ போட்டுடுறான்.
அது ஒரு அசட் இல்லை, அது ஒரு லயபிலிட்டி. இப்போ இந்த மாதிரியான அக்சஸ் இருக்குது. நம் நம்ம நாட்டு ஜென்சியை பொறுத்தவரையிலையும் நான் வந்து நேபாளத்திலேயோ பங்களாதேஷ்லேயோ இந்தோனேஷியாவிலேயோ ஸ்ரீலங்காவிலேயோ நடந்த ஜென்சி ப்ரொட்டஸ்டோட நான் ஒப்பிட மாட்டேன். நேபாளத்தில் நடந்தது ஒரு ஒரு டெமோ ஜனநாயகத்தை தேடிய ஒரு ப்ரொட்டஸ்ட். இலங்கையில் நடந்தது வறுமையை எதிர்த்த ஒரு ப்ரொட்டஸ்ட்.
ப்ரொட்டஸ்ட்.
ஏன்னா திடீர்னு பொருட்கள்லாம் ரொம்ப விலை உயர்ந்து போச்சு, விளைச்சல் இல்லை, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் இல்லை, ஒரு நீண்ட முப்பது ஆண்டு கால நாற்பது ஆண்டு கால சிவில் வாரினுடைய விளைவாக பல சங்கடங்கள். அதனால் வறுமையை எதிர்த்த ஒரு ப்ரொட்டஸ்ட். பங்களாதேஷ் நான் சொன்னேன், இட்ஸ் ஒரு more of religious protest, anti Indian religious protest. அது அது கொஞ்சம் கொஞ்சமாக நர்ச்சர் பண்ணி வளர்க்கப்பட்ட ஒரு உணர்வு அது. நம்ம நாட்டில் இப்போ இருக்கிறது, இதை நான் ஜென்சி அந்த ப்ரொட்டஸ்ட்டுகளோடு இதை நான் ஒப்பிட மாட்டேன். இது வந்து டெமோக்ரஸிக்குள்ளார அலோவ் பண்ண, ஜனநாயகம் எதை உங்களுக்கு வழங்குகிறதோ அந்த வாய்ப்புகளுக்குள்ளார நீங்கள் வெளிப்படுத்துகின்ற ஒரு விதம் இது.